நில்லு நில்லு, எங்க போற, நில்லு, வா சிறுத்தொண்டா, இங்கே வா. இன்னும் சொல்லி முடிக்கல, லிஸ்ட் நிறைய இருக்கு. நான் சாப்பிடக்கூடிய நரமாமிசமும் 5 வயது பிள்ளையாக இருக்கணும், 5 வயது குழந்தையாக இருக்கணும். அப்பா கேட்டுக்கோ, அந்த பிள்ளையும் குலத்துக்கு ஒரு மகனா இருக்கணும். அவனுக்கு தம்பியோ அண்ணனோ இருக்கக்கூடாது, தங்கையோ அக்காவோ இருக்கக்கூடாது, அவன் ஒரு பிள்ளையா இருக்கணும். சுவாமி அப்புறம் அவன் உடம்புல மச்சம் மருவு அங்கஹீனம் எதுவும் இருக்கக்கூடாது, அவன் உடம்புல காயம் இருக்கக்கூடாது. சுவாமி அப்புறம் இன்னொன்னு கேளு, அந்த குழந்தையை நீ சமைக்கும் பொழுது அந்த குழந்தை அழக்கூடாது. சுவாமி அப்புறம் அம்மா பிடிக்கணும், அப்பா அறுக்கணும், அதை நீங்களே சமையல் செய்து எனக்கு போடணும். இதுவும் ஒரு சோதனையா? ஈசனே, சிவகாமி நேசனே, இணையார் நடராஜனே, அப்பா இந்த சோதனை எனக்கு வரணுமா என்று நேரா அழுது கொண்டே சென்றார் சிறுத்தொண்ட நாயனார். தன் மனைவியிடம் சொன்னார், யாராவது இப்படி செய்வாங்களா? இல்லை இல்லை, இந்த அடியாருக்கு சாப்பாடு போடலன்னா நான் இப்பொழுதே நான் கழுத்தை அறுத்துக் கொள்வேன். என் கணவன் போனா என் பிள்ளை நானும் செத்து போவோம். அப்ப கணவனுக்காக இந்த தொண்டை செய்யணும்னு பள்ளிக்கூடம் போயிருந்த சீராள தேவ நாயனாரை சிறுத்தொண்ட நாயனார் 11 மணிக்கு, காலை 11 மணிக்கு போறார். செய்யமணியே சீராளா, வீட்டுக்கு வாப்பா. அந்த குழந்தை பார்த்தது, ஐயோ எங்க அப்பா தினந்தோறும் 4 மணிக்கு தானே வருவார், இன்னைக்குன்னு பார்த்து 11 மணிக்கே வர்றாரு. வீட்டில் லட்டு கிடைக்கும், அதிரசம் கிடைக்கும், பூந்தி கிடைக்கும்னு அந்த குழந்தை ஆசாசையா வந்து அந்த குழந்தைய கையில எடுத்தா கூட தீட்டு வந்துருமோன்னு நினைச்சு தோல்ல எடுத்து கொண்டு வந்தாராம். எப்படி கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஆட்டை தொடாமல் வருவாங்களோ அந்த மாதிரி தோல்ல கொண்டு வந்தாராம் சிறுத்தொண்டனாய். கொண்டு வந்து மஞ்சள் நீரிலே குளிப்பாட்டி, சடை பின்னி, மல்லிகைப்பூ சூட்டி, கண்ணிலே மையிட்டு, மார்பிலே சந்தனம் தடவி, நெற்றியிலே திலகமிட்டு, பாலூட்டி, தாயார் மடியிலே படுக்க வைத்து, அன்னை திருவெண்காட்டு நங்கை கற்பின் மாதரசி அந்த அம்மா குலத்துக்கு ஒரு மகனை, தன் 10 வயது 10 மாத வயது பெற்றெடுத்த அந்த மகனை சைவத்திற்காக சிவபெருமானுக்காக தாளாட்டி தொடையிலே படுக்க வைத்து, சீராளா என் கண்மணியே, சீராளா என் கண்மணியே, சீராளா என் கண்மணியே, அடியாருக்கு ஒருவேளை உணவளிக்கணும் அப்பா என்று சொல்ல அந்த குழந்தை சிரித்தது. அப்படியா அம்மா, அடியாருக்கு சாப்பாடு செய்ய போறீங்களா என்று சொல்ல சிறுத்தொண்ட நாயனார் மனதை கல்லாக்கினார். கத்தியை எடுத்தார். எம்பெருமானே, சதாசிவனே, கைலை நாதனே, உன்னையன்று வேறு கதி இல்லை அப்பனே என்று சொல்லி ஓம் நமசிவாய என்று சொல்லி பிள்ளையினுடைய தலையை அறுத்தார்.
தாய் பிடிக்க தந்தை அறிய அந்த குழந்தையை அக்கு வேற ஆணி வேறாக அறுத்து கொத்தி கரியாக்கி சமைத்து காய மசாலா அரைச்சு இலை போட்டு சமையல் ரெடி. சிறு தொண்டர் அப்படியே போறார், அடியாரை கூப்பிடுறார். சுவாமி, நீங்க சொன்ன மாதிரி பக்குவமா செஞ்சாச்சு. <laughs> சாமி பார்க்கிறார்.